அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான். அரசு என்னதான் திட்டங்களை அறிவித்தாலும் மக்களுக்கு சென்றடைய அரசு ஊழியர்களின் பணி முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி வருகிறது. ஆனால் அனைத்து கோரிக்கைகளையும் விட முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே நேரம் மத்திய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மத்திய அரசு பணியாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் அரசு ஊழியர்களின் தொடர் போராட்டங்களை அடுத்து பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவை தமிழக அரசு அமைத்தது. இக்குழு தனது விரிவான அறிக்கை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் இறுதியில் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே மூன்று கட்டங்களாக அரசு ஊழியர்கள் சங்கங்களிடம் கருத்து கேட்கப்பட்ட நிலையில் விடுபட்ட சங்கங்கள் தங்கள் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் மாதத்தில் நான்கு கட்டங்களாக கருத்துக்களை கேட்கிறது. செப்டம்பர் மாதத்தில் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, பதினோராம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி ஆகிய நாட்களில் பல்வேறு சங்கங்களிடம் கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் அதன் அறிக்கையை தமிழக அரசுக்கு சமர்ப்பிக்க உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் சங்கம், அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் பாதுகாப்பு தொழிற்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.